அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த பதிவில் பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இன்று பிறந்த நாள் கொண்டாடுவோருக்கும் திருமண நாள் கொண்டாடுவோருக்கும் வாழ்த்துக்கள். இன்று பார்த்தீங்கன்னா நேற்று வீடியோ போட முடியல. ட்ராவலில் இருக்கிறது, சில கோயில்களுக்கு போயிட்டு வரனால வீடியோ போட முடியல. ஸோ அடுத்த சின்ன சின்ன ஷார்ட்ஸ் வீடியோ ரெடி பண்ணுறதுக்கும் டிலே ஆகுது. ஸோ இந்த இது அதிர்ஷ்ட குறிப்புகள் மட்டும் வீடியோவாக போட்டுக்கிட்டு இருக்கு. இந்த பதிவுக்கு அப்புறம் ரெகுலராக வரும். நாளையிலேருந்து ரெகுலராக வரும். ஒன்றும் பிரச்சனைகள் இல்லை. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை பகிர்ந்துங்க, ஷேர் பண்ணுங்கள் உங்கள் நண்பர்களுக்கும் தெரிஞ்சவங்களுக்கும். உங்களுக்கு கமெண்ட், அதாவது உங்களுக்கு உண்டான ராசி பலன் தெரிஞ்சுக்கிறதுக்கும் உங்களோட ராசிக்கான விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கும் உங்களோட ராசியை கமெண்ட் பண்ணுங்கள். பலன்கள் வந்து பொது பலன்கள் கேட்காதீங்க. பொதுவாகவே பொது பலன்கள் வந்து எந்த ஒரு பிரயோஜனமும் இருக்காது. உங்களோட சுயஜாதகம் பார்த்து பலன் அடையிறது நல்லது. இப்போது தேதி பார்த்தீங்கன்னா 15/10/2025, விசுவாவசு வருடம் புரட்டாசி மாதம் 29ஆம் தேதி புதன்கிழமை. திதி பார்த்தீங்கன்னா நவமி திதி காலை 10:38 வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு தசமி திதி இருக்குது. நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா பூச நட்சத்திரம் பகல் 12:04 வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு ஆயில்ய நட்சத்திரம் இருக்குது. யோகம் பார்த்தீங்கன்னா சித்த யோகமாக தான் இருக்குது. அதாவது நவமி திதி முடிஞ்ச பிறகு யோகம் சித்த யோகமாக இருக்கும். சூரிய உதயம் காலையில் 5:59க்கும் சூரியன் மறைவு மாலை 5:50க்கும் இருக்குது. நல்ல நேரம் காலை 9:15லேருந்து 10:15 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் 10:45 முதல் 11:45 வரை, மாலை 6:30 முதல் 7:30 வரை. ராகு காலம் பார்த்தீங்கன்னா காலையில் 11:54லேருந்து பகல் 1:23 வரைக்கும் இருக்குது. யமகண்டம் காலையில் 7:28லேருந்து 8:56 வரை. குளிகை பார்த்தீங்கன்னா காலையில் 10:25லேருந்து 11:54 வரை இருக்குது. இப்போ நவமி திதியில் வந்து சுபகாரியங்களை செய்யறதுக்கு ஏற்ற ஒரு திதி கிடையாது. போரிடுதல், பகைவனை சிறைப்பிடித்தல், பகைவர்களை அழித்தல், நண்பர்கள் கூட சண்டை போடுறதெல்லாம் விஷயங்கள் செய்யலாம். உறவுகளுக்குள்ள பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய திதி தான் நவமி திதி. பூச நட்சத்திரத்தை பொறுத்தளவுக்கு பதவி ஏற்க, சீமந்தம், அவை கூட்ட, பசுமாடு வாங்க, இடம் தொடர்பான வேலைகள், திருமணம், புது வீடு புக, நகை அணிய, நோயாளிகளை குளிக்க வைக்க ஏற்ற ஒரு நட்சத்திரம். ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டால் மேஷ ராசிக்கு உயர்வு, ரிஷப ராசிக்கு ஜெயம், மிதுன ராசிக்கு இன்பம், கடக ராசிக்கு துணிவு, சிம்ம ராசிக்கு நன்மை, கன்னி ராசிக்கு வரவு, துலாம் ராசிக்கு வரவு, விருச்சிக ராசிக்கு ஆக்கம், தனுசு ராசிக்கு மேன்மை, மகர ராசிக்கு சோர்வு, கும்ப ராசிக்கு ஆதாயம், மீன ராசிக்கு வெற்றி. நாளை சிறப்பாக கொண்டு போகிறதுக்கு சில விஷயங்கள் இருக்குது. குறிப்பாக சொல்லணும்னா பொறுமையும் நிதானமும் இன்றைக்கி அவசியம் தேவை. இப்போ ராசி பலன் எடுத்துக்கிட்டா மேஷ ராசியை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் பொறுமையும் கவனமும் அவசியமாக தேவை. உங்ககிட்ட ஒரு பய உணர்வோ ஒரு நெகட்டிவ் தாட்ஸோ கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. சில பிரச்சனைகள் அதிகமாக தான் இருக்கும். சூழ்நிலைகள் கொஞ்சம் சாதகமாக இல்லை. பலன்களை வந்து பெருசாக எதிர்பார்க்க வேண்டாம்.
உங்களுக்கு உங்களை நீங்களே மோட்டிவேட் பண்ணி, உந்துதல் பண்ணி நாளை கொண்டு போக வேண்டியது அவசியம். நிறைய சூழ்நிலைகளில் உங்களோட பொறுமை சோதிக்கிற மாதிரி இருக்கும். எந்த ஒரு சிச்சுவேஷன்லேயும் கோவப்படாமல், பதட்டப்படாமல் நாளை கொண்டு போகிறது நல்லது. உறவுகளுக்குள்ள தேவையில்லாத பிரச்சனைகள் எழலாம். பணப்பற்றாக்குறை ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. சில விஷயங்களில் பண விஷயத்தில் கவனமாக இருக்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் ரொம்பவே பொறுமை அவசியம். பலன்கள் அப்போ தான் உங்களுக்கு ஓரளவுக்கு சாதகமாவது இருக்கும். கடினமாக உழைச்சா தான் நல்லது. கூட வேலை செய்கிறவங்களோட முடிஞ்ச அளவுக்கு அனுசரித்து போங்க, விட்டு கொடுத்து போங்க. எந்த ஒரு வாக்குவாதமும் பிரச்சனைகளோ எழாமல் வேலையில் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தொணக்கூட நல்லுறவை ஏற்படுத்த வேண்டியது ரொம்பவே அவசியம். தொணக்கிட்ட ரொம்ப அனுசரித்து போங்க. எந்த ஒரு விஷயத்தையும் கொஞ்சம் மகிழ்ச்சியாக கேஷுவலாக எடுத்துகிட்டு போகிறது நல்லது. எமோஷ்னலாகவும் சீரியஸாகவும் எடுத்திங்கன்னா சின்ன சின்ன விஷயங்கள்லாம் பெரிய பிரச்சனைகளாக வாய்ப்பு இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு கம்மியாக தான் இருக்குது. உங்களோட தேவைகளை பூர்த்தி செய்கிறது கடன் வாங்குற மாதிரி சூழ்நிலைகள் இருக்குது. பணப்பற்றாக்குறை இருக்கத்தான் செய்யும். பணத்தை கவனமாக செலவு செய்யுங்க. வீண் விரயங்கள் செலவுகள் ஆகாமல் பார்த்துக்கோங்க. செலவுகளை கண்காணிக்க வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சிறப்பான ஆரோக்கியம்னு சொல்லிக்க முடியாது. ஆனால் உங்ககிட்ட நம்பிக்கையும் உறுதியும் இருந்ததுன்னா ஆரோக்கியத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. இருந்தாலும் ஓய்வு எடுக்கிறது, ரிலாக்ஸாக இருக்கிறது நல்லது. உங்களோட அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா 6, அதிர்ஷ்ட திசை கிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் நீலம், அதிர்ஷ்ட நேரம் காலை 10 மணிலேருந்து 11 மணி வரை, அதிர்ஷ்டமான உறவு தங்கை. மேஷராசிக்காரங்க சிறப்பாக பொறுமையாக நாளை கொண்டு போங்க. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா ரிஷப ராசி. இன்றைக்கி உங்களுக்கு வெற்றிகரம் சூழ்நிலைகள்லாம் சாதகமாக தான் இருக்குது. எல்லா அதாவது இவ்வளோ நாள் நிலுவையில் நின்று போன வேலைகளையும் செஞ்சு முடிக்கிறதுக்கு உங்களுக்கு நல்ல ஒரு மோட்டிவேஷன் கிடைக்கும். கூட வேலை செய்கிறவங்களோட ஆதரவும், கூட இருக்கிறவங்களோட ஆதரவும் உங்களுக்கு பல விஷயங்களை சுறுசுறுப்பாக வேலை செய்கிறதுக்கும் நல்ல ஒரு பலன்கள் தர விதமாக நீங்கள் செய்கிற காரியங்கள் இருக்கும். நல்ல ஒரு முன்னேற்றத்துக்கு உண்டான நாள். வளர்ச்சியும் நல்லா தான் இருக்குது. குடும்பத்துக்குள்ள சந்தோஷத்துக்கு குறை இருக்காது. நிறைவான நாளாக தான் இருக்கும். சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் நல்ல முடிவுக்கு வரும். நாளை வந்து சிறப்பாக கொண்டு போகிறதுக்கு என்ன செய்ய முடியுமோ அதெல்லாம் செய்யுங்க. பலன் நல்லாவே இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு நீங்கள் செய்கிற வேலைகளில் உங்களுக்கு திருப்தி அளிக்கிற மாதிரி இருக்குது. ஒரு சிலருக்கு புதிய வேலைவாய்ப்போ புதிய விஷயங்களோ கிடைக்க வாய்ப்பு இருக்குது. வளர்ச்சிக்கும் முன்னேற்றத்துக்கும் உகந்த நாளாக இருக்குது. நாளை சிறப்பாக பயன்படுத்திக்கிங்க. எந்த ஒரு விஷயத்துலையும் பின்தங்காமல் இருங்க. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு உறவும் நல்ல ஒரு பிணைப்பும் நல்லா தான் இருக்குது. ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு இனிமையான மகிழ்ச்சியான தருணங்களை அனுபவிக்க வாய்ப்புகள் சாதகமாகவே இருக்குது. பிரச்சனைகள் எதுவும் இல்லை. பல விஷயங்களை பேசி முடிவெடுக்கலாம். பல பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்கு எல்லாமே நல்லாவே சாதகமான பலனாக தான் இருக்கும். தொணக்கூட வெளியில் போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு, குடும்பத்தோடையும் வெளியில் போகலாம். தொணக்கூட வெளியே போகிறனால நல்ல புரிதலும் அந்யுன்யமும் மகிழ்ச்சியும் இனிமையான தருணங்களும் அனுபவிக்கலாம்.
பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு நல்லாவே இருக்கும். வங்கி இருப்பு அதிகமாகிறத நேராக கண் கூட பார்க்கலாம். சேமிப்பு அதிகமாகும். வளர்ச்சியும் எதிர்காலத்துக்கு உண்டான முதலீடு திட்டங்களும் நல்ல ஒரு பலன் தர விதமாக தான் இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற மகிழ்ச்சி காரணமாக, திருப்தி காரணமாக ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்கும். எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. ரிஷபராசிக்காரங்களுக்கு வளர்ச்சிக்கும் சந்தோஷத்துக்கும் உரிய நாளாக தான் இருக்குது. உங்களோட அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள், அதிர்ஷ்ட நேரம் மாலை 2 மணிலேருந்து 3 மணி. அதிர்ஷ்டமான உறவு மாமாவாக இருக்காங்க. அது எந்த ஒரு மாமாவாக உறவாக இருந்தாலும் சரி. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மிதுன ராசி. இன்றைக்கி நாள் உங்களுக்கு கொஞ்சம் கலவையான பலன்களை தர மாதிரி தான் இருக்குது. இருந்தாலும் பொறுப்புகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். செய்ய வேண்டிய காரியங்கள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். சூழ்நிலைகளை உங்களுக்கு சாதகமாக கையை கொண்டு போகிறதுக்காக யதார்த்தமான அணுகுமுறை அவசியமாக தேவைப்படுது. எந்த ஒரு விஷயத்துலையும் நல்ல ஒரு எதிர்மறை எண்ணங்கள்லாம் தவிர்த்துட்டு பாசிட்டிவாகவே யோசிங்க. பாசிட்டிவாகவே சில காரியங்களை செஞ்சிங்கன்னா நல்லது. வளர்ச்சிக்கும் பிரச்சனைகள் சில இருந்தாலும் கொஞ்சம் முன்னேற்றம் தெரிய தான் செய்யும். குடும்பத்தில் கொஞ்சம் அனுசரித்து போகிறதும் விட்டு கொடுத்து போகிறதும் நல்லது. தேவையில்லாத வீண் வாக்குவாதங்களை தவிர்க்கிறது நல்லது. பேசும்போது வார்த்தைகளில் கவனமாக இருக்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படலாம். அதெல்லாம் சமாளிக்க சிறப்பாக திட்டமிட்டு வேலைகளை செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. பேசும்போதை கொஞ்சம் பார்த்து பேசுங்க. தகவல் பரிமாற்றத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. இல்லைன்னா ஏதாவது ஒரு சிக்கல் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. நிதானம் தேவை. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உறவில் நல்லிணக்கத்தை பேணுறதுக்கு பேண எந்த ஒரு சூழ்நிலையும் பொறுமையாகவும் அமைதியாகவும் கையாள வேண்டியது அவசியமாக இருக்கும். எதுக்காகவும் உணர்ச்சி வசப்படாதீங்க. தொணக்கூட தேவையில்லாத வாக்குவாதங்கள் விவாதங்கள்லாம் பண்ணாதீங்க. வார்த்தைகளால் சில பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு கம்மியாக தான் இருக்குது. ஆனால் தேவைகளை பூர்த்தி செய்ய செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. கடன் வாங்குகிற சூழ்நிலைகள் இருக்குது. கட்டாய செலவுகளை மட்டும் செய்யுங்க. அத்தியாவசிய செலவுகளை செய்யுங்க. அனாவசிய செலவுகளை தவிர்க்க வேண்டியது அவசியமாக இருக்கும். இல்லைன்னா கடன் வாங்கி அது அது இன்னமும் பிரச்சனைகள் அதிகமாக்குற மாதிரி இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கால்வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கண்களுக்கு தேவைப்பட்ட மருத்துவ சிகிச்சை எடுத்துக்கோங்க. ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாள். உங்களோட அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா 8, அதிர்ஷ்ட திசை வடமேற்கு, அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு, அதிர்ஷ்ட நிறம் காலை 9 மணிலேருந்து 10 மணி வரை. அதிர்ஷ்டமான உறவு மகனாக இருக்குது. நாளை வந்து சிறப்பாக கொண்டு போகிறோங்க. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கடகராசி. இன்றைக்கி உங்களுக்கு கொஞ்சம் ஆன்மீக செயல்களுக்காக நாளை கொண்டு போகிறது நல்லது. கோயிலுக்கு போயிட்டு வாங்க. மனசை அமைதியாக வச்சுக்கோங்க. கூல் அண்ட் ரிலாக்ஸாக இருந்தீங்கன்னா நல்லது. எந்த ஒரு விஷயத்துக்கும் ஈஸியாக உணர்ச்சி வசப்படுற மாதிரி இருக்குது. அதை தவிர்க்க வேண்டியது அவசியமாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு எந்த ஒரு முக்கியமான முடிவுகளும் எடுக்காமல் இருக்கிறது நல்லது. சில விஷயங்களில் விட்டு கொடுத்து போகிறதும் அனுசரித்து போகிறதும் இன்றைக்கி உங்களுக்கு குடும்பத்தில் நல்லதாக இருக்கும்.
செய்கிற காரியங்களில் சின்ன சின்ன தடை தாமதங்கள் இருக்குது. புத்திசாலித்தனமாக இன்றைக்கி உங்களோட சூழ்நிலையும் நாளையும் கொண்டு போகிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் அதிகமாக கவனம் செலுத்துங்க. செய்ய வேண்டிய காரியங்களில் கவன சிதறல் இல்லாமல் செய்யுங்க. தவறுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. காலையிலே உங்களோட வேலைகளை திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா நல்லா பலன் தர விதமாக இருக்கும். இல்லைன்னா சில சிக்கல்களும் சின்ன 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 பிரச்சனைகளும் சந்திக்கிற மாதிரி இருக்குது. நிதானமும் பொறுமையும் அவசியமாக தேவைப்படுது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உறவில் நல்லிணக்கத்தை தக்க வச்சுக்க கண்டிப்பாக உங்ககிட்ட பொறுமையும் துணக்கூட அனுசரித்து போகிறதும் வீட்டில் இருக்கிறவங்கள அனுசரித்து போகிறதும் நல்லது. இல்லைன்னா தேவையில்லாத குடும்பத்துக்குள்ள மகிழ்ச்சிகள் கெட வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. சீரியஸாக சூழ்நிலைகளை பொறுமையாக கையாள வேண்டிய ஒரு நாளாக தான் இருக்குது. துணைக்கூட தேவையில்லாத வாக்குவாதங்களை தவிர்த்துருங்க. எந்த ஒரு பிரச்சனையும் பார்த்து பேசி பொறுமையாக கையாள வேண்டியது அவசியம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு செலவுகள் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். உங்களோட ஆடம்பர செலவுகளை தவிர்க்க வேண்டியது அவசியமாக இருக்கும். கண்டிப்பாக தேவையான செலவுகளை பண்ணுங்கள். அனாவசிய செலவுகளை தவிர்த்துக்கலைன்னா பிரச்சனைகள் அதிகமாக வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் அஜீரண கோளாறு இருக்கிற மாதிரி இருக்குது. தோள்களில் வலி ஏற்படுற வாய்ப்புகள் இருக்குது. ஓய்வு எடுக்கிறதும் ஆரோக்கியமான உணவு சாப்பிட்றதும் நல்லது. உங்களோட அதிர்ஷ்டன் 2, அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை, அதிர்ஷ்ட நேரம் காலை 11லேருந்து 12 மணி வரை. அதிர்ஷ்டமான உறவு சகோதரியாக இருக்குது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி. இன்னைக்கு உங்களுக்கு நாளை பொறுத்தளவுக்கு யதார்த்தமாகவும் பொறுமையாகவும் இருக்க வேண்டியது அவசியம். வெற்றி பெறீங்களோ இல்லையோ நஷ்டப்படாமல் கஷ்டப்படாமல் நாளை கொண்டு போக வேண்டியது அவசியமாக இருக்கும். சில சூழ்நிலைகள் உங்களுக்கு சாதகமாக இல்லை. பதட்டமும் ரொம்பவே மன வருத்தங்களும் அதிகமாக இருக்குது. மனசுக்குள்ள பாதுகாப்பு இல்லாத உணர்வுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. முக்கியமான முடிவுகள் எதுவும் எடுக்காமல் இருக்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு நாளை வந்து பொறுமையாக ஒவ்வொரு விஷயத்தையும் யோசித்து செஞ்சீங்கன்னா பிரச்சனைகள் இருக்காது. உங்களை பொறுத்தளவுக்கு பண விஷயத்தில் ரொம்பவே கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வேலைகளை ஈஸியாக செய்ய முடியாது. வேலைகளை செய்யும் போது தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதை நடக்காமல் பார்த்துக்குங்க. தவறுகள் ஏற்பட்டால் பிரச்சனைகள் அதிகமாக வாய்ப்பு இருக்குது. அதை வேலை இழக்காமல் இருக்கிறதுக்கு முயற்சி எடுக்கிறதும் சில விஷயங்களை பார்த்து செய்கிறதும் நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணையை வந்து நல்லா புரிஞ்சிக்க வேண்டிய அவசியமாக இருக்குது. ஏன்னா நீங்கள் சொல்கிறது ஒன்று, அவங்க புரிஞ்சுக்கிறது ஒன்றா இருக்கும். அதனால் தேவையில்லாத வாக்குவாதங்கள், மனஸ்தாபங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு புரிதல் அதிகமானால் ரெண்டு பேருக்குள்ளேயும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறதும் யதார்த்தமான அணுகுமுறையும் மனசுக்கு நிறைவாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நிதி நிலைமை சிறப்பாக இல்லை, வரவு கம்மியாக தான் இருக்குது. சேமிப்பு குறைய வாய்ப்பு இருக்குது. உங்களோட கையில் இருக்கிற பணத்தை தக்க வைத்திருக்கிறது ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். செலவுகளை கண்காணியை கட்டுப்படுத்தி தேவையான செலவுகளை செஞ்சுட்டு நாளை கவனமாக கொண்டு போகிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு தொண்டையில் பிரச்சனைகள் ஏற்படுற மாதிரி இருக்கும். கண்களில் எரிச்சல் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. நாளை பொறுமையாக கொண்டு போங்க. உங்களோட அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா 4, அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு, அதிர்ஷ்ட நேரம் பகல் 1 மணிலேருந்து 2 மணி வரை. அதிர்ஷ்டமான உறவு நண்பராக இருக்காங்க. நாளை கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக கொண்டு போகிறது எல்லா விஷயத்துலையும் நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கன்னி ராசி. உங்களுக்கு எதை பற்றியும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. காலையிலேருந்து நாள் உங்களுக்கு சாதகமாக தான் இருக்கும். சில சுப செய்திகள் காலையிலேயே வந்து சேரும். செஞ்ச காரியங்களில் நல்ல ஒரு அனுகூலமான பலன்களையும், செய்யக்கூடிய காரியங்களில் நல்ல ஒரு முன்னேற்றமும் தெரிகிற மாதிரி தான் இருக்குது. நல்ல ஒரு வரவுக்கும் சந்தோஷத்துக்கும் குறையில்லாத ஒரு நாளாக இருக்கும். கடந்த சில நாட்களாகவே நீங்கள் கொஞ்சம் நிம்மதியாக தான் போய்கிட்டு இருக்கீங்க. எதை பற்றியும் கவலைப்படாமல் நாளை வந்து திருப்தியாகவும் கொண்டாடி மகிழக்கூடிய விதத்தில் தான் இருக்குது. குடும்பத்தோட சந்தோஷத்துக்கு குறை இருக்காத நாளாக தான் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு சூழ்நிலைகள் உங்களுக்கு ஆக்கப்பூர்வமான பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக சொல்லணும்னா புதிய வேலை வாய்ப்போ, வளர்ச்சிக்கு உண்டான வாய்ப்போ, இல்லைனா பதவி உயர்வுக்கோ வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. எந்த ஒரு வாய்ப்பையும் தவற விடாமல் பயன்படுத்திக்கிறது நல்லது. ஆக்கப்பூர்வமாக இருங்க, அறிவுபூர்வமாக வேலைகளை செய்யுங்க. சாதகமான பலன்கள் நிச்சயம் உண்டு. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களோட சகஜமான அணுகுமுறை, மனசு விட்டு சில விஷயங்கள் பேசுவீங்க. சந்தோஷத்துக்கும் குறையில்லாத ஒரு நாளாக தான் இருக்குது. அதனால் நாள் முழுக்க திருப்தியாகவே தொணக்கூட மகிழ்ச்சியாகவும் இருக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. எதை பற்றியும் யோசிக்காமல் சிறப்பாக தொணக்கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணி நல்ல ஒரு அன்பை பகிர்ந்துக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு நல்லாவே இருக்கும். பணத்தை சேமிக்கிற சூழ்நிலைகள் சாதகமாக தான் இருக்குது. அதிக அளவில் சேமிக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் செலவுகளை கொஞ்சம் கண்காணித்து அதிக அளவில் சேமிக்கிறது எதிர்காலத்துக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். பலன் தர விதமாக தான் இருக்குது. கவலை இல்லை. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து எந்த ஒரு விஷயத்தையும் கேஷுவலாக எடுத்துக்கோங்க. எதை பற்றியும் கவலைப்படாமல் வருத்தப்படாமல் இருந்தாலே போதும். ஆரோக்கியம் நல்லாவே இருக்கும். தேவைப்பட்டால் ரிலாக்ஸ் பண்ணுங்கள். தியானம் செய்கிறது நல்லது. உங்களோட அதிர்ஷ்டம் பார்த்தீங்கன்னா 5, அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட நிறம் பச்சை, அதிர்ஷ்ட நேரம் மாலை 4 மணிலேருந்து 5 மணி வரை. அதிர்ஷ்டமான உறவு மனைவியாக இருக்குது. சிறப்பாக இருக்கும். இப்போ அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா துலாம் ராசி. உங்களுக்கு நாளை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் வளர்ச்சியும் நல்ல ஒரு சிறப்பாக தான் இருக்குது. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. செய்கிற செயல்கள் காரியங்கள் நல்ல நிதானமாக பொறுமையாக செய்வீங்க. உங்ககிட்ட இன்றைக்கி பக்குவமான அணுகுமுறை இருக்குது. அது உங்களுக்கு நாளை வந்து சாதகமாகவே கொண்டு போக வாய்ப்பாக இருக்கும். புதிய நண்பர்கள் இல்லைன்னா புதிய மனிதர்களை சந்திக்கிற வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. சந்தோஷத்துக்கு குறையில்லை. நிறைய வெளியில் போகிறதுக்கும் நேரங்கள் மகிழ்ச்சியான தருணங்களை அனுபவிக்கிறதுக்கும் ஏற்ற நாளாக தான் இருக்கும்.
துலாம் ராசியை பொறுத்தளவுக்கு உறவுகளுக்குள்ள சுபகாரியம், பேச்சுவார்த்தைகள் நல்ல முடிவு வரும். வளர்ச்சிக்கும் நல்ல ஒரு சந்தோஷத்துக்கும் உரிய நாளாக தான் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட வேலைகளை சிறப்பாக திட்டமிட்டு ஈஸியாக செஞ்சு முடிப்பீங்க. எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. சிறந்த வாய்ப்புகள் உண்டு. தொழிலையும் வியாபாரத்திலையும் நல்ல புதிய யுக்திகளை கையாண்டு நல்ல ஒரு முன்னேற்றமும் லாபமும் பெரிய தரக்கூடிய நாளாக தான் இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு நாளை சிறப்பாக கொண்டு போங்க. லாபம் அதிகமாக இருக்குது, வளர்ச்சிக்கு குறை இருக்காது. உங்களோட கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தனக்கூட நேர்மையான அணுகுமுறை இருக்கும். அதனால் உறவு வலுப்படும். சந்தோஷத்துக்கும் நிறைவுக்கும் குறை இல்லை. துணக்கூட வெளியில் போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இனிமையான தருணங்களை அனுபவிக்க வாய்ப்பு இருக்குது. நல்ல ஒரு முக்கியமான முடிவுகளை எடுக்க ஒரு ஏற்ற நாளாக தான் இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு நல்லாவே அதிக அளவில் இருக்குது. பயனுள்ள வகையில் பணத்தை செலவு செய்வீங்க. சேமிக்கவும் அதிக அளவில் வாய்ப்புகள் இருக்குது. நல்ல ஒரு முன்னேற்றமும் பணம் எதிர்காலத்துக்கு உண்டான முதலீடு செய்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கனால சிறப்பாக சேமிக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. சிறப்பான ஆரோக்கியம் இருக்குது. பக்தி பாடல்கள், ஸ்லோகங்கள் கேட்கறதுனால மனசுக்கு நல்ல ஒரு ஆறுதல் தரா மாதிரி இருக்கும். உங்களோட அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா 9, அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு, அதிர்ஷ்ட நேரம் காலை 8 மணிலேருந்து 9 மணி வரை. அதிர்ஷ்டமான உறவு தாயாக இருக்குது. சிறப்பாக இருக்குது. கவலைப்பட வேண்டிய அவசியங்கள் இல்லை. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி. இன்றைக்கி நாளை கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக கொண்டு போங்க. கொஞ்சம் பொறுப்புகள் எல்லாமே இருக்குது. செய்யக்கூடிய செயல்கள் காரியங்களை கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்கும். எந்த ஒரு சூழ்நிலையும் நம்பிக்கை இழக்காதீங்க. செய்கிற வேலைகளில் கவனமாக நிதானமாக செய்யுங்க. பொறுமையை இழக்காதீங்க. உறவுகளுக்குள்ள வாக்குவாதங்கள் விவாதங்கள் வரும்போது ஒவ்வொரு சூழ்நிலையும் பொறுமையாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்கும். பண விஷயத்தில் கொஞ்சம் கவனம். ஏன்னா வீண் செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. குடும்ப தேவைக்காக அதிக அளவில் செலவுகள் இருக்கிற மாதிரி இருக்குது. வீட்டு புனரமைப்பு, வீட்டு செலவுக்காக. அதனால் செலவுகளை பார்த்து கையாள வேண்டியது அவசியம். வீண் விரயங்கள் ஆகாமல் பார்த்துக்குங்க. முடிஞ்ச அளவுக்கு நாளை வந்து சிறப்பாக கொண்டு போகணும்னா ஆன்மீக ஈடுபாடு உங்களுக்கு நல்லதாக இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் நல்ல பலன்கள்லாம் கிடைக்கும்னு எதிர்பார்க்காதீங்க. செய்கிற வேலைகளை கடமையோடு செய்யுங்க. எந்த ஒரு விஷயத்தையும் பலனை எதிர்பார்த்து செய்யாதீங்க. நல்ல ஒரு நடைமுறையில் இருக்கிற மாதிரி வேலைகளை சகஜமான அணுகுமுறையோடு செய்கிறது நல்லது. பிரச்சனை இல்லாமல் வேலைகளில் பார்த்துக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணையை புரிஞ்சிக்கிறதுக்கு முயற்சி செய்ய வேண்டியது அவசியம். துணை கூட சகஜமான அணுகுமுறை தேவை. எந்த ஒரு விஷயத்துலையும் விட்டு கொடுத்து போங்க, அனுசரித்து போங்க. சீரியஸாக சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் சீரியஸாக எடுத்துக்கிட்டு நாளை பிரச்சனையாக்காமல் பார்த்துக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு கம்மியாக தான் இருக்குது. ஆனால் கையில் இருக்கிற பணத்தை கவனமாக கையாளுங்க. பணத்தை கவனமாக பார்த்துக்குங்க. வீண் செலவோ வீண் விரயமோ பண்ணாமல் இருக்கிறது நல்லது. செலவுகளை வீண் செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி நீங்கள் ஈஸியாக சோர்வடைகிற மாதிரி இருக்கும். பயணங்கள் இருக்கிற மாதிரி இருக்குது. ஸ்கின்ல ஒவ்வாமை மாதிரி இருக்கும். எண்ணெய் பதார்த்த வகைகளை சாப்பிடாமல் இருக்கிறது நல்லது.
உங்களோட அதிர்ஷ்ட எண் 7, அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் ஊதா, அதிர்ஷ்ட நேரம் மாலை 6 மணிலேருந்து 7 மணி வரை. அதிர்ஷ்டமான உறவு சகோதரராக இருக்குது. நாளை பொறுமையாக நிதானமாக கொண்டு போனீங்கன்னா பாதிப்புகள் எதுவும் இருக்காது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா தனுசு ராசி. இன்னைக்கு நாளை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நிதானம் தேவை. நாள் நல்லதாகவும் இருக்கும், கெட்டதும் இருக்கும். எதிர்பாராத நன்மைகளும் நடக்கலாம், எதிர்பாராத பிரச்சனைகளையும் சந்திக்கிற மாதிரி சூழ்நிலைகள் இருக்குது. கொஞ்சம் நெகட்டிவான எண்ணங்கள்லாம் மனசுலேருந்து தவிர்த்துருங்க. உங்கள் கையில் உங்கள் மனசில் இருக்கிற பாதுகாப்பு இல்லாத உணர்வு, பதட்டம் உங்களோட நாளை ஸ்பாயில் பண்ணாமல் பார்த்துக்க வேண்டியது அவசியம். உங்ககிட்ட தைரியம் இல்லாத ஒரு நாளாக இருக்குது. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் தன்னம்பிக்கையோடையும் உறுதியோடையும் நாளை கொண்டு போனீங்கன்னா நல்லது. முடிஞ்ச அளவுக்கு யார் கூட பேசும்போதோ வாக்குவாதங்கள், விவாதங்கள் இல்லாமல் பார்த்துக்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் பதட்டமான நிலை நிறைய இருக்கிற மாதிரி இருக்குது. பணி சுமை அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். உங்களால் சிறப்பாக வேலை செய்ய முடியாது. முடிஞ்ச அளவுக்கு வேலைகளை திட்டமிட்டு சிறப்பாக செஞ்சிங்கன்னா நல்லது. முடிஞ்சால் வேலைகளை பாருங்கள். உங்களோட செயல்களை கவனமாக அடுத்தவங்களுக்கு வாக்குவாதம் இல்லாமல் பார்த்து செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தனக்கூட நல்லுறவை பராமரிக்க சில விஷயங்களை செய்ய வேண்டியது அவசியம். அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி சில விஷயங்களை செய்யுங்க. சூழ்நிலைகளை ஈஸியாக எடுத்துகிட்டு போங்க. எந்த ஒரு விஷயத்துலையும் நிதானமாக பொறுமையாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு கம்மியாக தான் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு சேமிக்க முடியும். கையில் இருக்கிற பணத்தை கவனமாக பார்த்துக்குங்க. செலவுகளை கண்காணித்து செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டியது அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பதட்டம் இல்லாமல் இருக்க வேண்டியது அவசியம். தியானம் மேற்கொள்ளுங்க. கோயிலுக்கு போயிட்டு வாங்க. மனசை அமைதியாக வச்சுக்கிறது நல்லது. உங்களோட அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா 1. அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட நிறம் தங்கம். அதிர்ஷ்ட நேரம் பகல் 12லேருந்து 1 மணி வரை. அதிர்ஷ்டமான உறவு அப்பாவாக இருக்குது. சிறப்பாக பொறுமையாக நாளை கொண்டு போங்க. அமைதியாக இருந்து நாளை உங்களுக்கு சாதகமாக ஆக்கிக்கிறது நல்லது. சில சூழ்நிலைகள் ரொம்பவே பாதகமாக இருக்கும். நிதானமாக சூழ்நிலைகளை கையாளுங்க. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மகர ராசி. இன்றைக்கி உங்களோட நல்ல ஒரு வெற்றிக்கும் செய்கிற செயல்கள் காரியங்களில் நல்ல ஒரு அங்கீகாரமும் கிடைக்கக்கூடிய நாளாக தான் இருக்குது. உங்களோட முயற்சிகளில் வெற்றி பெறக்கூடிய நாளாக இருக்கும். உங்களோட திறமைகளை வளர்த்துக்குவீங்க. செயல் நல்ல ஒரு பலன் தர விதமாக உங்களோட செயல்கள் காரியங்கள் நல்லாவே இருக்குது. நல்ல பலன்களை கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கிறனால முடிஞ்ச அளவுக்கு நாளை வந்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி சிறப்பான வகையில் கொண்டு போகிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் நல்ல ஒரு வெற்றியும் வளர்ச்சியும் கிடைக்கக்கூடிய நாள். உங்களோட திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கும். மேலதிகாரிகளோட பாராட்டு கிடைக்கும். செய்கிற செயல்களில் நல்ல ஒரு உங்களோட புத்திசாலித்தனம் பளிச்சிடுற மாதிரி இருக்குது. அது வளர்ச்சிக்கும் நல்ல ஒரு முன்னேற்றத்துக்கும் ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். நாளை வந்து பொறுமையாகவும் அழகாக கொண்டு போகலாம். எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தனக்கூட நல்ல ஒரு மகிழ்ச்சியான தருணங்களை பகிர்ந்துக்கிட்டு சந்தோஷமாக நாளை கொண்டு போவீங்க.
தனக்கூட மனசு விட்டு பேசவும், தனக்கூட வெளியிடங்களுக்கு போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. திருப்திகரமான உறவு இருக்கும். ஒருவருக்கொருவர் நல்லா புரிஞ்சுக்கிற நாளாக தான் இருக்குது. சந்தோஷத்துக்கும் இனிமைக்கும் இனிமையான தருணங்களுக்கும் குறையில்லாத நாளாக தான் இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு நல்லா தான் இருக்கும். சேமிப்பு அதிகரிக்கிற வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. பங்கு வர்த்தகத்தில் ஒரு சிலர் ஈடுபட்டு நல்ல ஒரு லாபம் காணக்கூடிய நாளாக இருக்கும். இருந்தாலும் சின்ன சின்ன அளவில் பண்ணுங்கள். பெரிய அளவில் ஒரே அடியாக போட்டுட்டு ஏமாற்றமோ இல்லைன்னா லாஸோ ஆகாமல் பார்த்துக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். சிறந்த ஆற்றலோடு இருப்பீங்க. உங்களோட நாளில் உங்களோட ஆரோக்கியத்தில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் போக வாய்ப்பு இருக்குது. உங்களோட அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா 2, அதிர்ஷ்ட எண் தென்மேற்கு, அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு, அதிர்ஷ்ட நேரம் மாலை 3 மணிலேருந்து 4 மணி வரை. அதிர்ஷ்டமான உறவு மகளாக இருக்காங்க. சிறப்பாக கொண்டாடி நாளை மகிழுங்க. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கும்பராசி. உங்களுக்கு நல்ல திடமும் சாதகமும் பலனும் நிறைஞ்ச நாளாக தான் இருக்குது. செய்கிற செயல்கள் காரியங்களில் கூடுதலான நன்மையான பலன்கள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. முக்கியமான முடிவுகளை எடுக்கிற அளவுக்கு மனசுக்கு புத்தியும் மனசும் தெளிவாக தான் இருக்குது. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. நாளை வந்து செய்கிற செயல்கள் காரியங்களில் தெளிவாக சிறப்பாக கொண்டு போகலாம். பாதிப்பில்லாத நாளாக தான் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். உங்களோட வேலைகளை பாராட்டு பெறக்கூடிய விதமாக இருக்குது. நல்ல ஒரு அங்கீகாரம் பேரும் கிடைக்கக்கூடிய நாளாக இருக்குது. மனசளவில் திருப்திகரமாக உங்களோட வேலைகளை செய்வீங்க. உங்களோட செயல்திறன் நல்ல ஒரு உங்களோட எதிர்கால வளர்ச்சிக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். நாள் பொறுத்தளவுக்கு நல்ல ஒரு இனிமையான தருணங்கள், கூட வேலை செய்கிறவங்களோட ஆதரவு, புதிய வேலைவாய்ப்பு, இந்த மாதிரி சாதகமான பலன்கள் பல உண்டு. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களோட நேர்மையான அணுகுமுறை காரணமாக எல்லா விஷயத்துலையும் கட்டுப்பாடோடு இருப்பீங்க. துணக்கூட நல்லுறவு பராமரிப்பீங்க. அது உங்கள் 2 பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு புரிதலையும் அந்யோன்யத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அது உங்களுக்கு மகிழ்ச்சியான தருணங்களை ஏற்படுத்தி நிறைவான நாளாக தான் கொண்டு போக உதவியாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு அதிகமாக தான் இருக்குது. எந்த ஒரு குறைபாடும் இல்லை. பணத்தை வந்து பயனுள்ள வகையில் திருப்திகரமாக செலவு செய்கிற மாதிரி இருக்கும். அது உங்களுக்கு சந்தோஷத்தையும் மனநிறைவையும் ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்கும். கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லாத நாளாக தான் இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சிறப்பான ஆரோக்கியம், யோகா செய்வீங்க. நீங்களே உங்களோட ஆரோக்கியத்தை சிறப்பாக பராமரித்து நாள் முழுக்க சிறப்பாக வச்சுக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. கவலையே இல்லை. உங்களோட அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா 8, அதிர்ஷ்ட திசை கிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் நீலம், அதிர்ஷ்ட நிறம் நேரம் 5 மணிலேருந்து 6 மணி வரை. அதிர்ஷ்டமான உறவு நண்பி. அது தோழியாக நண்பனாக இருந்தாலும் சரி, தோழியாக இருந்தாலும் சரி, அது பலன் தரும். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மீன ராசி. இன்னைக்கு நாள் உங்களுக்கு பொறுப்புகள் கொஞ்சம் நிறைஞ்ச நாளாக இருக்குது. செய்யக்கூடிய காரியங்கள் செயல்கள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஒவ்வொரு காரியத்தையும் யோசிச்சு செய்யுங்க. சில சூழ்நிலைகள் உங்களுக்கு அதிகமான பதட்டத்தை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். உங்களோட கவனக்குறைவுகள் அதிகமாக இருந்ததுன்னா சில வாய்ப்புகளை இழக்க நேர மாதிரி இருக்கும். நகைச்சுவையோட அணுகுமுறை உங்களுக்கு இன்னைக்கு அவசியமாக தேவை. எல்லார் கூடயும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறதும் அனுசரித்து போகிறதும் நல்லது. குடும்பத்துக்குள்ள வாக்குவாதங்கள், விவாதங்கள்லாம் தவிர்த்துருங்க. சூழ்நிலைகள் உங்களுக்கு எடுத்துக்கிட்டு போகிற மாதிரி இந்த நாளை கொண்டு போக வேண்டியது அவசியமாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்த அளவுக்கு உங்களோட வேலைகளில் சின்ன சின்ன தொல்லைகள் இருக்கிற மாதிரி இருக்குது. கூட வேலை செய்கிறவங்களோட கவனமாக பார்த்து பேசி பழக வேண்டியது அவசியம். அவங்களால பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும். ஸோ அதே நேரத்தில் நீங்கள் செய்கிற வேலைகளை தன்னிச்சையாக கவனமாக செய்யுங்க. தவறுகள் செஞ்சிங்கன்னா அது உங்களுக்கு பிரச்சனையாக போகும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தொணக்கூட முக்கியமாக நட்பான அணுகுமுறை தேவை. ஏன்னா உங்களுக்கு இருக்கிற பதட்டமும் பயமும் உங்களுக்கு நிறைய வந்து கோபமும் எரிச்சலையும் தோணக்கிட்ட காட்டுற மாதிரி இருக்குது. அன்பான உணர்வுகளை பகிர்ந்துக்கிட்டு அதை நல்லுறவு பேண வந்து பயன்படுத்திக்கிறது நல்லது. முடிஞ்சால் துணைக்கு பிடிச்ச மாதிரி சில விஷயங்களை செய்யுங்க. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பண புழக்கம் பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சிகரமானதாக இல்லை. அதிகரிக்கிற செலவுகள் காரணமாக கவலை ஏற்படுற மாதிரி இருக்கும். குடும்ப பொறுப்புகள் காரணமாக வீண் செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது. செலவுகளை கண்காணித்து தேவையான செலவுகளை செய்ய வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களோட கண்களை கொஞ்சம் பரிசோதனை செஞ்சுக்குங்க. உஷ்ணம் சம்பந்தமான பிரச்சனைகள் அதிகமாக இருக்குது. பதட்டம் அதிகமாக இருக்கிறதுனால தியானம் செய்கிறது நல்லது. உங்களோட அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட நேரம் வெள்ளி, அதிர்ஷ்ட நேரம் காலை 7 மணிலேருந்து 8 மணி வரை. அதிர்ஷ்டமான ஒரு உறவு தாத்தா, அப்பாவோட வயசானவங்க யாராக இருந்தாலும் சரி. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கிட்டு ஆல் கைண்ட் ஆஃப் வீடியோஸ்ன்னு பண்ணுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஷார்ட்ஸ் வீடியோஸ் உங்களுக்கு ஈஸியாக வரும். இனி தொடர்ந்து சில கோயில்கள், எந்தெந்த கோயில்கள் எந்தெந்த விஷயத்துக்காகலாம் முக்கியமாக இருக்குது, எதெல்லாம் பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிறத போடப்படும். இது சென்னையிலேருந்து இனிமேல் ரெகுலராக எல்லா வாரத்துலேயும் ஒரு 2 நாள் உங்களுக்கு கோயில்கள் பற்றின விஷயங்கள் சாதகமாக வரும். உங்களோட தெரிஞ்சவங்களுக்கும் உங்களோட நண்பர்களுக்கும் இந்த வீடியோக்குள்ளே ஷேர் பண்ணுங்கள். நிறைய இனிமேல் கோயில் சம்பந்தமான விஷயங்கள், கிரகங்கள் சம்பந்தமான விஷயங்கள் தான் வரும். அதை குறிப்பாக தெரிஞ்சுக்கணுன்னா எல்லா ஆல் கைண்ட் ஆஃப் வீடியோஸும் செலக்ட் பண்ணி வச்சுக்கிறது நல்லது. பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அதில் ஒரு ஆல் கைண்ட் ஆஃப் வீடியோஸ்ன்னு வரும். அதை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி லைக் பண்ணுறவங்க கொஞ்சம் ஹைப்புன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நல்ல ஒரு எங்களுக்கு ஒரு உந்துதலாக இருக்கிற மாதிரி இருக்கும். உங்களுக்கு உதவி செய்ய மேன்மேலும் எங்களுக்கு ரொம்பவே நல்லதாக இருக்கும். நன்றி, வணக்கம்.